பவகரணம். பவகரணம் பார்த்தீங்கன்னா பவகரணத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்கள். பிறருக்கு உதவி பண்ண வேண்டிய மனப்பான்மையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பவகரணத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இவங்களுடைய விலங்கு, அதாவது பவகரணத்துடைய விலங்கு என்னன்னா சிங்கம். ஸோ அதனால வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா சிங்கம் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ரி பார்க்கறது, சிங்கம் சம்பந்தப்பட்ட வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் பார்க்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விலங்கு வந்து ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அடிக்கடி அதாவது வந்து வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபோட்டோ, சிங்கம் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ, சிங்கம் ஃபோட்டோஸ் இருக்குல்ல, ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மனசில் உங்களுக்கு வேணும், தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அதாவது வேண்டுதலை அந்த சிங்கத்தை பார்த்து நீங்கள் வேண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ண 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 என்னன்னா அந்த விலங்கு வந்து ஆக்டிவேட் ஆகும் உங்களுக்கு. ஸோ ஆக்டிவேட் ஆகும்போது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை அந்த விலங்கு உங்களுக்கு நடத்தி கொடுத்தே ஆகும். ஸோ அந்த டாக்குமெண்ட்ரின்ற ஒரு விஷயம் அவ்வளவும் இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட்ரி பாருங்க. டாக்குமெண்ட்ரி பார்க்கறது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோஸையும் பார்த்தீங்கன்னா உங்கள் பர்ஸில் வச்சுக்கிறது, இல்லை நீங்கள் தூங்குற இடத்துல வைக்கிறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சு அடிக்கடி, அதாவது ஃபோனில் கூட பார்த்தீங்கன்னா வால்பேப்பர் வைக்கலாம். ஏன்னா நம்ம தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம மொபைல் ஃபோனில் பார்த்துட்டு இருக்கோம். சும்மா ஒரு 10 நிமிஷம் நமக்காக, நம்ம முன்னேற்றத்துக்காக ஒதுக்கி அந்த விலங்குடைய டாக்குமெண்ட்ரி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய என்ன மாதிரியான வேண்டுதல் இருந்தாலும் நடக்கும். ப்ளஸ் வந்து வாழ்க்கையிலையும் நீங்கள் சீக்கிரமாக முன்னேறிடலாம். சரி, நீங்கள் முன்னேற்றத்துக்காக தான் நம்ம இந்த ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய கரணநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவானுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது தோரம் பருப்பு இருக்குல்ல, அந்த தோரம் பருப்பு போட்டு 2 அகல் விளக்கு ஏற்றி கோயிலில், அதாவது நவகிரகங்கள் இருக்குல்ல, அதில் நவகிரகங்களுக்கு செவ்வாய்க்கிழமை போயிட்டு செவ்வாய்க்கிழமையில 2 அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வாங்க. சிவன் கோயிலில் நவகிரகங்கள் இருக்கும். அந்த நவகிரகங்களுக்கு செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு விளக்கேற்றிட்டு வந்துட்டு உங்களுடைய வேண்டுதல் வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நடக்கும். ப்ளஸ் வந்து சீக்கிரமும் வாழ்க்கையிலையும் முன்னேறலாம். ஸோ இந்த உங்களுடைய நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர். ஸோ நரசிம்மர் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த 3 விஷயங்கள், அதாவது உங்களுடைய அதிபதி வந்து செவ்வாய் பகவான் ப்ளஸ் நரசிம்மர் ப்ளஸ் வந்து இந்த விலங்கு யாரு சிங்கம், இந்த 3 விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த 3 விஷயத்தையும் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க லைஃப்ல முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க, கண்கூடா பார்ப்பீங்க.